தேவியோட வாழ்க்கைய க- கயல் எப்படி வந்து பார்த்தீங்கன்னா காப்பாத்த போறாங்க அப்படின்றது எல்லாருக்குமே ஒரு மிகப்பெரிய புதிராவே இருந்துட்டு இருக்கு. ஆனா அதே சமயத்துல இப்போ விக்னேஷோட வீட்டுக்கு போயிட்டு அங்க வந்து பார்த்தீங்கன்னா விக்னேஷ் கிட்டயும் வேதவள்ளி கிட்டயும் பேசலாம். பேசி எப்படியாச்சும் தன்னோட பொண்ணை வந்து பார்த்தீங்கன்னா ஏத்துக்க வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினைச்சு போன நம்ம காமாட்சிக்கு வந்த நிலைமையை பார்த்தீங்க அப்படின்னா உண்மையிலேயே எல்லாருமே ஷாக் ஆயிடுவீங்க. அதுவும் இல்லாம காமாட்சி அந்த இடத்துலயே மயக்கம் போட்டு விழுந்து கடைசியில உயிருக்கே ஆபத்தான நிலைமைக்கு வந்து பார்த்தீங்கன்னா வரப்போறாங்க. உண்மையிலேயே இதை யாருமே எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். ஒரு பக்கம் நம்ம கயல் இருந்துட்டு அந்த குழந்தைய கொண்டு போய் கொடுத்தப்போ வந்து பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே நம்ம கயல் எப்படியாச்சும் தேவியை வந்து பார்த்தீங்கன்னா சீக்கிரமா நம்ம விக்னேஷ் கிட்ட ஒண்ணு சேர்த்து வச்சிடலாம் அப்படின்ற மாதிரி நினைச்சாங்க. ஆனா அதுக்குள்ள வீட்டுல நிறைய பிரச்சனை நடந்து யார் யாரோ வந்து பார்த்தீங்கன்னா தப்பு தப்பா யோசிச்சு கடைசியில இப்போ எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா தப்பா போய் முடிஞ்சிட்டு இருக்கு. ஒருவேளை நம்ம தான் தப்பு பண்ணிட்டோமா அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி கயல் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு வருத்தத்துல இருந்துட்டு இருக்காங்க. ஆனா அதே சமயத்துல இப்ப என்ன ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு பக்கம் நம்ம ஆஹ் இவங்க அதாவது விக்னேஷ் இருந்துட்டு நான் வந்து இப்ப கண்டிப்பா வந்து என் குழந்தைய கொடுக்கவே மாட்டேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி பிடிவாதமா இருந்துட்டு இருக்காங்க. ஆனா நம்ம தேவி இருந்துட்டு எனக்கு என் குழந்தை வேணும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா கடைசியில என்ன ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா தேவியை வந்து தனியா வந்து வாழ்ந்துட முடியுமா அப்படின்ற மாதிரி கேட்கும்போது நம்ம தேவி வந்து சொல்றாங்க, இன்னையில இருந்து நான் தனியா வாழ போறேன், அதுவும் இல்லாம இனிமே எனக்கு யாரோட தெய்வம் தேவை கிடையாது, என் குழந்தைய வந்து இப்ப என்ன கூட்டிட்டு நான் பிரிஞ்சு போயிட்டே இருக்கேன், என் குழந்தைய கொடுங்க, என் குழந்தைய நான் எப்படி வச்சு பாத்துக்குவேன்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே தெரியப்படுத்த தான் போறேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஆனாலும் விக்னேஷ் வந்து பார்த்தீங்கன்னா அதை கொடுக்கறதுக்கு ரொம்பவும் மறுக்கிறாரு. நம்ம தேவிக்கு என்ன பண்றது ஏது பண்றது அப்படின்னு ஒண்ணுமே புரியல. இங்க நடந்த பிரச்சனையில கடைசியில நம்ம காமாட்சி வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே மயக்கம் போட்டு கீழே விழ ஆரம்பிச்சுறாங்க. ஏன்னா ஏற்கனவே அவங்களுக்கு உடம்பு சரியில்லை. அப்படி இருக்கும்போது இங்க இவ்வளோ சண்டை இவ்வளோ சச்சரவு இது எல்லாமே நடக்கும்போது கண்டிப்பா அவங்களோட ஹெல்த் கண்டிஷன் ரொம்பவே பாதிக்கும். அப்படிதான் பாதிக்க ஆரம்பிச்சிருது. ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தேவியோட இந்த ஒரு டெசிஷன்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கேட்டு உண்மையிலேயே ரொம்பவும் மனசு உடைஞ்சு போயிட்டாங்க. ஏன்னா கயல்ல கயல் வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே இந்த குடும்பம் வந்து பார்த்தீங்கன்னா உடஞ்சு போயிடக்கூடாது, எல்லாருமே ஒண்ணா இருக்கணும், ஒத்துமையா இருக்கணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம காமாட்சி வந்து அது எல்லாத்தையுமே யோசிச்சு பார்த்து இதுக்கு மேல வந்து பார்த்தீங்கன்னா எதுவும் பண்ண முடியாது அப்படின்ற மாதிரி சொல்லி அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா மயக்கம் போட்டு கீழே விழுந்துடுறாங்க. ஒரு பக்கம் நம்ம கயலும் தேவியும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அவசர அவசரமா ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போயிடுறாங்க. அதே சமயத்துல நம்ம ஆஹ் விக்னேஷ் கிட்ட நம்ம கயல் சொல்லக்கூடிய விஷயம், இங்க பாருங்க விக்னேஷ், நீங்க வந்து பார்த்தீங்கன்னா உங்க அம்மா பேச்சை கேட்டுக்கிட்டு ரொம்பவும் ஆடிக்கிட்டு இருக்கீங்க. அதே மாதிரி நீங்களா தேவியை தேடி வந்துட்டீங்க அப்படின்னா எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. இல்ல நான் என் அம்மா சொல்றபடிதான் கேட்பேன், ரெண்டாவது கல்யாணம் பண்ணிப்பேன் அப்படின்ற மாதிரி சொன்னீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்க ம உங்க பையனை வந்து பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட விட்டு வைக்க மாட்டோம். அந்த குழந்தைய எப்படி வாங்குறதுன்னு எங்களுக்கு நல்லாவே தெரியும், இதுக்கு மேலேயாச்சும் திருந்துற வழியை பாருங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இப்போ நம்ம கயல் வந்து பார்த்தீங்கன்னா காமாட்சியை கூட்டிட்டு நேரா ஹாஸ்பிட்டலுக்கு வந்து வந்துடுறாங்க. அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா வீட்டுல இருக்கவங்க எல்லாருமே பயங்கரமான அதிர்ச்சியில இருக்காங்க. ஏன்னா காமாட்சியோட உடல்நிலை ஏற்கனவே சரியில்லை. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் வந்து அவங்களுக்கு ரொம்பவும் மோசமாகுது. இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு பிரச்சனைக்கும் போகக்கூடாது அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருக்கல அப்படி இப்படின்ற மாதிரி டாக்டர் சொல்லிட்டு இருக்காங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழ இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க.